இப்போ நம்ம தீபா சில்க்ஸ் கிரவுண்ட் ஃப்ளோர்ல அடுத்த செக்ஷன் சாரியோட செக்ஷன்ல தான் வந்திருக்கோம். ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே என்னென்ன இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ப்ளஸ் நம்ம கஸ்டமர்ஸோட ஃபீட்பேக், ஏன்னா நிறைய கூட்டம் வந்து நம்ம தீபா சில்க்ஸ் இருந்துட்டு இருக்கு. இன்னும் போக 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 நாம சாரீஸை பார்க்க முடியுமானே தெரியாது, ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டம் போய்க்கிட்டே இருக்கு. இந்த கூட்டத்தோட சேர்ந்து நம்ம கஸ்டமர் கிட்டயும் நம்மளோட நம்ம ஃபீட்பேக்ஸையும் சேர்ந்து வாங்கிக்கலாம் வாங்க. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம தீபா சில்க்ஸ்ல நம்ம கஸ்டமரோட ஃபீட்பேக், ஏன்னா சாரீஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட ஃபீட்பேக் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்போம். வணக்கம் மேம், உங்க பேர் சொல்லுங்க மேம்.
லூயிஸ் என் பேர்.
ஓகே மேம், இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கீங்க மேம்?
சாரீஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம்.
ஸோ இந்த செக்ஷன்ல மட்டும் பார்த்துட்டீங்களா, ஓவரால் எல்லாமே பார்த்துட்டீங்களா?
எல்லாமே ஓவரால் பார்த்துட்டு வந்திருக்கோம். எல்லாமே நல்லா இருக்கு. என்ன எடுக்கலாம்னு கெஸ் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ.
ஓகே மேம், கண்டிப்பா நம்ம தீபா சில்க்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு கன்ஃபியூஷனே அதுதான் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சாரீஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு? ஸோ ப்ரைஸ் வகையில உங்களுக்கு எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்கு?
ப்ரைஸ் வந்து எல்லாருமே எடுக்கக்கூடிய அளவில் இருக்கு. நார்மல் நடுத்தர மக்களும் வந்து நாம் வந்து எடுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கலெக்ஷனும் இருக்கு. அதனால எல்லாமே பாருங்க, கூட்டம் இருக்கிறனால எல்லாம் விரும்பி இதை எடுத்துட்டு தான் இருக்காங்க. எங்களுக்கும் பிடிச்சிருக்கு.
ஓகே மேம், கண்டிப்பா இன்னும் நீங்க நிறைய டைம் வந்து விசிட் பண்ணணும். இன்னும் மேல ஃப்ளோர்ஸ் எல்லாமே நீங்க போய் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம தீபா சில்க்ஸ் வந்து தீபாவளிக்காக ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த கிஃப்ட்ஸையும் வாங்கணும். அண்ட் நம்மளோட வியூவர்ஸ்க்காக வந்துட்டு ஒரு தீபாவளி விஷ் ஒன்று சொல்லிடுங்க மேம்.
எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.